ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து மோஸ்ட் ரெக்வஸ்டிங் வீடியோ தான். நிறைய பேர் வந்து ஏன் மாடு பால் பீச்சுறதே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் மாடு வந்து சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து மாடு வந்து வீடியோவில் எதுவும் காட்டலை. இன்றைக்கி வந்து மாடு வந்து கன்று போட்டுருச்சு. ஒன்பது மாதம் முடிஞ்சு அஞ்சு நாள் இந்த டைமில் வந்து கன்று போட்டிருக்கு. குட்டி இளவரசர் வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு. காலையில் அதுவும் மூன்றரை மணிக்கு வந்து எல்லார் தூக்கத்தையும் எழுப்பி வந்திருக்காரு. ஏன்னா இந்த ஒரு வாரமாகவே மாடு ஒரு மாதிரி இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அதுக்கே உடம்பு ஒரு மாதிரி இருந்திருக்கும் போல். அதனால் சரியாகவே சாப்பிடலை, சரியாக தண்ணி குடிக்கலை. அதனால அவர் வந்து நைட்டு வந்து அங்கேயே போய் கட்டுத்தரையிலே போய் படுத்திருந்தார். கிட்டத்தட்ட மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மூன்றரை மணிக்கு வந்து கன்று போட்டுருச்சு. நாங்கள் அந்த டைம்லேயே காட்டுக்கெல்லாம் வந்து கூழ் காய வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த வந்து கூழ்லாம் ஆறி வயிறு நம்புச்சுன்னா மட்டும்தான், மாட்டுக்கு வயிறு நம்புச்சுன்னா மட்டும்தான் அந்த நஞ்சு கொடி போடும் அப்படிங்கிறனால வந்து கூழ் வந்து காய வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்த பனியில் வந்து சீக்கிரமாக ஆறிடுச்சு. நாங்கள் அங்கே அந்த பனியில் உட்காந்துருக்கிறது கிடு கிடு கிடுன்னு நடுங்குது. ஒரு பக்கம் கொசுக்கடி வேற, எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இழுத்து போத்திட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் அவர் ஒரு நாலரை மணிக்காட்ட போய் சூடாக ஒரு காஃபியும் பஜ்ஜி போண்டாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த டைம்லேயும் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுட்டு மாடு கன்றுக்குட்டியை பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா தம்பி பாப்பாக்கெலாம் ஸ்கூல் இருக்குது, அவங்கள சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பி விடணும் அப்படிங்கிறனால மறுபடியும் எல்லாம் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம தோட்டத்துக்கு போனேன். அப்போ வந்து குட்டி கன்றுக்குட்டி வந்து அப்படியே விளையாடிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே வர்றது போகிறது அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இன்னும் செட் ஆகலை. இன்னும் ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா நம்ம கூப்பிட்டா வர அளவுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மறுபடியும் நான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். மாட்டுக்கு வந்து அந்த வரத்தீனி தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா கொஞ்சமாவது அது வயிறு நம்பினா மட்டும்தான் அந்த நஞ்சு கொடி வரும். நஞ்சு கொடி வர டைம் வந்து கிட்டத்தட்ட கன்று போட்டதுலேருந்து ஆறு டு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த நஞ்சு கொடி வந்துடணும், இல்லைன்னா ரிஸ்க் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு டைம் வந்து கூழ் காய்ச்சி தீனியெல்லாம் போட்டு தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் கழித்து தான் நஞ்சு கொடி போட்டுது. நாங்கள் அது வரைக்கும் பால் எதுவும் கறக்கலை, கன்றுக்குட்டி தான் பால் குடிச்சிட்டு இருந்தது. அது குடிச்சிட்டு தூக்கத்தை பார்க்கணுமே, அப்பா அவ்வளோ சுகமாக தூங்கிட்டு இருந்தது. அதை பார்க்குறப்பவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. அது குட்டியாக இருந்துட்டு அந்த பிறந்த அரை மணி நேரத்துலேயே எந்திரிச்சு விளையாடுறது என்ன, ஓடுறது என்ன, அது கீழே உழுவும், உளுந்தோடனே அப்படியே தடுமாறி எந்திரிச்சு நிற்கும். அதெல்லாம் பார்க்குறப்பவே ஆசையாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மறுபடியும் அங்கேயே தான் உட்காந்துருந்தோம். கூழெல்லாம் மறுபடியும் இன்னொரு டைமும் காய்ச்சி, ஏன்னா சாயந்தரம் ஊற்றுறதுக்கு வேணும் அப்படிங்கிறனால மூணாவது டைம் கூழ் காய்ச்சி எடுத்து வச்சுட்டு சுடு தண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா மாடு வந்து நஞ்சு கொடி போட்டதுக்கு அப்புறமேட்டு சுடு தண்ணியில் தான் வந்து குளிக்க வைப்போம். ஏன்னா அந்த பச்சை தண்ணி ஊற்றுனோன்னா அந்த ஜன்னி மாதிரி அந்த மாதிரிலாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சுடு தண்ணி காய வச்சு சுடு தண்ணியில் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டு அதுக்கப்புறமேட்டு தான் பால் கறக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் பால் எதுவும் கறக்கலை. அப்புறம் பால் கறந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா அந்த டே ஃபுல்லாகவே அன்றைக்கி ஃபுல்லாக கடுத்தாரையிலேயே இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. நல்லா ஹாப்பியாக அந்த கன்றுக்குட்டி பார்த்துட்டு மன திருப்தியோடு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.